வணக்கம். முருகர் துணை, Samy Realestate, பல்லடம். நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டு ஏக்கரா பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் ஒத்தக்கடை அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கு. தேசிய நெடுஞ்சாலை, அதாவது என்ஹெச்லேருந்து எட்நூறு மீட்ரு கட் ரோடுங்க. கட் ரோடு வந்து தார் ரோடுங்க. இதுதான் தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலை கட் ரோடு இது. ஆ இந்த ரோடுங்க. என்ஹெச்லேருந்து இந்த தார் ரோட்டில் போனோம்னா எட்நூறு மீட்டரில் இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இடம் இருக்குது. மொத்தம் அஞ்சு ஏக்கரா, அதில் ரெண்டு ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. ரெண்டு ஏக்கரா மட்டும் விற்பனைக்கு வந்திருக்குது. தார் ரோடு பேஸ் இரநூத்தி பத்து அடிங்க. தேசிய நெடுஞ்சாலை பார்த்துட்டுருக்கிறீங்க. இதிலிருந்து கட்டாகி இந்த தார் ரோட்டில் இந்த தார் ரோட்டில் போகணும். எட்நூறு மீட்ரு போனோம்னா தார் ரோட்டு மேலே இடம் இருக்குது. ரெண்டு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்கு. ஆ இதாங்க அந்த தார் ரோடு. இதில் வந்தோம்னா எட்நூறு தேசிய நெடுஞ்சாலைலேருந்து எட்நூறு மீட்ரு வந்தோம்னா ரெண்டு ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. சுற்றி தென்னந்தோப்பு. ரெண்டு ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. இதுதான் அந்த பூமி. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து அடி தார் ரோடு பேஸு. ரெண்டு ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கூப்பிட்டு வாங்க, பார்க்கலாம். விலை ஒரு ஏக்கரா ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மொத்தம் ரெண்டு கோடி சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க.